தருமபுரி திமுக MP பேருக்கு ஏத்தது போலவே நல்லா மணி ஆட்டுறாரு. பாட்டாளி மக்கள் கட்சி அமைச்சரா இருக்கிறாங்களா, முதலமைச்சரா இருக்கிறாங்களா? அவங்க என்ன சாதிக்கிறதுக்காக ஒகேனக்கல் உபரிநீர் திட்டத்துக்காக போராட்டம் நடத்துறாங்க, கடை அடைக்கிறாங்க அப்படின்னு கேன கூமுட்டத்தனமா கேள்வி கேட்கிறார். அப்புறம் பாமக போராடாம நீங்க சட்டசபைக்கு வெளியே சட்டையை கிழிச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுத்தீங்களே, அது மாதிரி போஸ்ட் கொடுக்கிற கட்சின்னு நினைச்சீங்களா? என்னத்தை சாதிக்கிறதுக்காக கடையடைப்பு போராட்டம் நடத்துறாங்க, இவங்கள்ட்ட அதிகாரம் இருக்கான்னு கேட்கிறீங்களே. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே எந்த அதிகாரமும் இல்லாத போதே, ஏன் கட்சியே இல்லாத போதே, சங்கத்தின் வாயிலாக மட்டும் 5 கோடி மக்களுக்கு இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அன்னைக்கு என்ன அதிகாரம் இருந்துச்சு? உங்க தலைவருடைய குடும்பத்திற்கும் சேர்த்து இடஒதுக்கீடு மருத்துவர் ஐயா அவர்கள் தானே பெற்றுக் கொடுத்தாரு. இன்னைக்கு உன் தலைவர் குடும்பம் நீங்க கொத்தடிமையா கிடக்குறீங்களே, அந்த கூட்டம் இன்னைக்கு எம்பிஸ்ல இருக்குன்னா அதுவும் மருத்துவர் ஐயா அவருடைய போராட்டத்தினால தானே. நாங்க முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் தான் சாதிப்போம், அமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் தான் நாங்க இடஒதுக்கீட்டை பத்தி பேசுவோம்னு அமைதியா இருந்திருந்தா இந்த 40 வருஷத்துல இந்த வன்னியர் பெருஞ்சமுதாயமும் இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் நடு தெருல தான் தம்பி நின்று இருந்திருக்கணும். அதை விடுங்க, இன்னைக்கு நீங்க நிக்கிறீங்களே பேருக்கு பின்னாடி எம்பி அப்படின்னு கொட்டை எழுத்துல போட்டுக்கிறீங்களே, 89க்கு முன்பாக வன்னியர்களுக்கு என்ற அரசியல் அதிகாரம் இல்ல. எண்ணி பாரு எத்தனை பேர் எம்பியா இருந்தான்னு. பாட்டாளி மக்கள் கட்சி விழிப்புணர்வு ஏற்படுத்திருச்சு, இனிமேலும் இவர்களை ஏமாற்ற முடியாது என்பதற்காக திமுக 1-2 பேருக்காவது எம்பியா போட்டு விடுங்கப்பா, அதுவும் நம்மளுக்கு கொத்தடிமை இருக்கிறவரா பார்த்து அப்படின்னு போன வாட்டி நல்லாதான் முட்டு கொடுத்தாரு முன்னாள் எம்பி, உங்க தருமபுரி முன்னாள் எம்பி நல்லாதான் முட்டு கொடுத்தாரு. இதெல்லாம் முட்டு கொடுத்தாலும் ஒரு கேஸுக்கு மேல கிடையாது, ஓடு அடுத்து ஒரு கொத்தடிமையை கூப்பிட்டானு உங்களை கொண்டு வந்து இப்போ உட்கார வச்சிருக்கிறாங்க, கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. நீங்க எதிர்கட்சியா இருக்கிறப்ப நாங்க அரசியல் பண்ணாம அவியல் பண்ணுவோமான்னு கேள்வி கேட்கிறது. டாஸ்மாக் கடையை மூட சொல்லி, எதிர்கட்சியா இருக்கிறப்ப டாஸ்மாக் கடையை மூட சொல்லி போர்டை எடுத்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு போஸ் கொடுக்க வேண்டியது. ஆளுங்கட்சியா வந்துட்டா டாஸ்மாக் கடையெல்லாம் மூட முடியாதுங்க, அதுல இருந்தாங்க வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு 30,400 கோடி ரூபாய்க்கு டாஸ்மாக் சரக்குக்கு இன்சூரன்ஸ் போடுறது. பஸ்ல போறவன் உசுரோட திரும்ப வானான்னு தெரியல, படிக்கட்டு இல்ல, சீட்டு இல்ல, மேல உழுது, அவனுக்கே இன்சூரன்ஸ் கிடையாது. ஆனா குடிய குடிச்சு சாவறான் பாருங்க, அந்த குடிக்கு 30,400 கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் போடுறது இந்த தமிழ்நாடு அரசு. உங்க அந்நியாரா உங்க தலைவி முன்னடா சொன்னாங்க ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, தமிழ்நாட்டில் தான் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று. எதிர்கட்சியா இருக்கிறப்ப அது வேற வாய். இப்ப அந்த வாய் பத்திரிகையாளர்களை பார்த்தா இந்த கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காதீர்கள், கள்ளக்குறிச்சியை செத்துட்டாங்களா ஓ அப்படின்னு சொல்லி பதில் அடிச்சுட்டு ஓடுற. இப்படியான பணி பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட இருக்காதுங்க, இப்படியான பணி பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட இருக்காது.
என்னத்தை சாதிக்கிறதுக்காக இன்னைக்கு கடையடைப்பு போராட்டம் நடத்த போறேன்னு சொல்றாங்க பாமக கேனத்தனமா பேசுறீங்களே. இன்னைக்கு என்எல்சில நீங்க புரோக்கர் வேலை செஞ்சு, நிலம் புரோக்கர் வேலை செஞ்சீங்களே, அதை உடைத்து எறிந்து இன்னைக்கு ஒரு ஏக்கருக்கு உரிய தொகையை பெற்று கொடுத்து இன்னைக்கு எதனால கொடுத்தாங்க? அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு ஒரு 350 பேர் வேலைக்கு சேர்ந்திருக்கிறாங்க என்எல்சில. அவருக்கு உரிய நிவாரணம் கிடைச்சிருக்கு, வீடு கிடைச்சிருக்கு, வீடு ஏன் மாட்டு கொட்டகை வரைக்கும் கிடைச்சிருக்கு. என்ன காரணம்? பாட்டாளி மக்கள் கட்சி போராடியதன் காரணமாக. என்ன அதிகாரத்துல இருந்துச்சா பாமக? முதலமைச்சரா இருந்தாங்களா? அமைச்சரா இருந்தாங்களா? எப்படி சாதிச்சது? அதிகாரத்துல இருக்கக்கூடிய உங்களால முடியாதது ஏன் முடியாதது? நீங்க தானே புரோக்கர் வேலையை செய்யறது. அதிகாரத்துல அமர்ந்துகிட்டு நீங்கள் செய்கின்ற அராஜகத்திற்கு எதிராக பாமக எதிர்த்து நின்று போராடி சாதிச்சுதா இல்லையா? தோ நெய்வேலியில விக்கிரவாண்டியில இருந்து சேத்தத்தோப்பு வரைக்கும் ரோடு கிடையாது. எங்க கொல்லையில கூட உழவு ஓட்டுற கொல்லையில கூட நடந்து போயிடலாம், இந்த ரோட்ல நடக்க முடியாது இருக்கு, அப்படி கிடக்கும். அந்த ரோட்டை பத்தி கொஞ்சம் கூட திமுக கண்டுகிட்டதே கிடையாது. எவனோ போறான் எவனோ வரான்னு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அழுத்தம் கொடுத்த பின்பாக 1000 கோடி ரூபாய் மேலும் நிதி கொடுத்து இன்னைக்கு அந்த சாலை பணிகளை சீக்கிரமா முடிக்க சொல்லியிருக்கிறாங்களே, இது எதனால வந்துச்சு? எதனால வந்துச்சு? அதிகாரம் இருந்தா தான் இதெல்லாம் பேசணும்னா, இதெல்லாம் ஜனநாயகத்தின் விதி அறிந்து தான் MP பதவி ஏத்துக்கிட்டாரா, இல்லைன்னா கொத்தடிமை சாசனத்தின்படி ஏதாவது பதவி ஏத்துக்கிட்டாரா என்பது தெரியலையே. நீங்க சொல்றீங்களே இன்னைக்கு எத்தனை எம்எல்ஏ இருக்கிறாங்க, பாமக எத்தனை எம்எல்ஏ இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்களே. பாட்டாளி மக்கள் கட்சி முதல் முதலில் கண்ட தேர்தல் 1991. அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து களம் கண்டது. அந்த தேர்தலில் பாமக வென்ற எம்எல்ஏக்கள் ஒன்றுதான், 7% வாக்கு. எப்ப தனிச்சு சிங்க மாதிரி நின்று, நீங்க 10 பேர் கூட்டணியில நின்று 2 எம்எல்ஏ, 10 பேர் கூட்டணி நின்று 2 எம்எல்ஏ. நீங்க இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரலையா? நாளை பாட்டாளி மக்கள் கட்சி 2 எம்எல்ஏ இருந்த நீங்க இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம். இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம். சாராய கடையை திறந்த நீங்க ஆட்சிக்கு வரலாம். மணல் கொள்ளடிக்கக்கூடிய நீங்க ஆட்சிக்கு வரலாம். பெரும்பான்மை சமுதாய மக்களை மோத விட்டு குளிர்காயக்கூடிய நீங்க ஆட்சிக்கு வரலாம். இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள், இந்த மண்ணை செழிப்பாக்க வந்த தலைமகன் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அரியணையில் அமரக்கூடாதா? ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே சாதித்து காட்டக்கூடியவன் தான் சரித்திரத்தில் இடம் பிடிப்பான். அப்படியான ஒரு சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. நீங்க என்னத்தை சாதிக்க போறீங்க என்பதை மட்டும் பாட்டாளி மக்கள் கட்சியிட கேட்கக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சிட்ட அந்த கேள்வியை கேட்கக்கூடாது. ஆட்சி அரியணையில் இல்லாத போதுதான் சமச்சீர் கல்வியை சாத்தியப்படுத்தியது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போதுதான் சாலையோரத்தில் இருந்த சாராய கடையை மூடியது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போதுதான் 9 மணிக்கு திறந்தவங்க சாராய கடையை 12 மணிக்கு திறக்க வச்சது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போதுதான் இடஒதுக்கீடு சாத்தியப்படுத்தியது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்கான நக்கல் தோணியெல்லாம் கேட்கக்கூடாது மிஸ்டர் MP என்கின்ற திமுகவின் சொல்ல வேணாம், எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். ஆனா தருமபுரி மக்களை சொல்லணும், ஒரு ஜனநாயக விதி கூட தெரியாத இவரையெல்லாம் எப்படிங்க MP ஆக்குனீங்க?